வணக்கம். என் பெயர் அனந்தராமன். தமிழ்நாடு தெலுங்கு சம்மேளனத்துடைய பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளராகவும் நாயுடு மக்கள் சங்கத்தினுடைய தலைவராகவும் இந்த சமுதாய பணியில கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்தில் 30% தெலுங்கு மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மொழி சிறுபான்மையராக நாங்கள் கிட்டத்தட்ட 31 தெலுங்கு சமுதாயங்களை உள்ளடக்கிய தெலுங்கு மொழி சிறுபான்மையர் நாங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலே பல்வேறு ஜாதிகள், நாயுடு, ரெட்டியார், ஜங்கமா, செட்டியார், அருந்ததியர், ஆதி ஆந்திரா போன்ற மக்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மிக பரவலாக அனைத்து தொகுதிகளிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் the largest, single largest community என்று சொல்வார்களே, அதிலே நாயுடுக்கள், கம்மா, பலிஜ, கவர போன்ற நாயுடுக்கள் 40 தொகுதிகளே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். 234 தொகுதிகளிலே தெலுங்கு மக்கள் பரவலாகவும் பலமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்றைக்குமே அரசாங்கத்திடம் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையிலே முயற்சி செய்து வருகிறோம். அந்த முயற்சியின் இன்னொரு விடியலாக உங்களை இங்கே அழைத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் மக்களுடைய பிரதிநிதிகள். யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லக்கூடிய வல்லமை பத்திரிகை மற்றும் அனைவருக்கும் உள்ளது. அந்த வகையிலே தான் அரசாங்கத்திலும் போராட்டங்களும் இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மக்களுடைய பிரச்சனையை மக்களுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தினுடைய வாயிலாக தெரிவிக்க கடமைப்பட்டுக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய இருக்கு. ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய அனைத்து சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாகும். ஏனென்று சொன்னால் இது எங்களுக்கு மட்டுமல்ல, சில பிரிவினைவாத சக்திகள் அவங்க வந்து 1% இருக்காங்க, 2% இருக்காங்க, 8% இருக்காங்க அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்தையும் அந்த விகிதாச்சாரப்படி எங்களுடைய மக்களுக்கு செல்ல வேண்டிய அத்தனை விடியல்களும் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். அது எல்லா சமுதாயங்களும் அதை கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றன. இதை கட்டாயமாக தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டும். இதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை. நியாயமான முறையிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். இது வலிமையாக சொல்லவில்லை, எங்கள் உணர்வுகளை சொல்லுகிறோம். அரசாங்கம் செய்யணும், அதை வேற யார் செய்வாங்க? அரசாங்கம் மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம ஒரு ஏஜென்சி கொடுத்து செய்யறது ஒத்துக்கொள்ள முடியாது, நீதிமன்றத்தை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயமாக செய்ய வேண்டும், ஒன்று. அடுத்ததா பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ற ஒரு இடஒதுக்கீடை அறிவிச்சிருக்காங்க. அந்த இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு இது நாள் வரை அமல்படுத்தவில்லை. அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, பல்வேறு வகையில் இடஒதுக்கீடு இருக்கு, பிசி இருக்கு, எம்பிசி இருக்கு, எஸ்சி இருக்கு, எல்லாத்துலயும் இருக்காங்க. இந்த இடபிள்யூஎஸ் அறிவிக்கிறதுல அரசாங்கத்துக்கு என்ன கஷ்டம் தெரியல எங்களுக்கு. இப்போ எஸ்சி எடுத்துக்கிட்டா 18% இடஒதுக்கீடு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மூன்று ஜாதிகள், பிஆர், பிஎல் அண்ட் அருந்ததியர். எங்க அருந்ததியர் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 40% அருந்ததியர் மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விடியல் வேண்டும். இதைத்தான் நாங்க சொல்றோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. அவங்களுக்கு போராடுறதுக்கு யாருமே இல்லை. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க, அதுக்கு அரசாங்கத்துக்கு எப்படியோ லாபி பண்ணி செய்யறாங்க. ஆனால் அருந்ததியர்கள் இந்த 3% உள்ளிடஒதுக்கீடை நாங்கள் தான் முதலில் ஆரம்பித்து மருத்துவர் ஐயா அவர்களெல்லாம் சேர்ந்து அதை சட்டமன்றத்திலே குரல் எழுப்பி அதுக்கு பின்னாலே கொஞ்சம் கொஞ்சமா வந்து கலைஞர் பீரியட்ல எங்களுக்கு கொடுத்தாங்க. பாராட்டுகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. அதே மாதிரி இந்த இடபிள்யூஎஸ் ஸ்கீமை நிறைவேற்றினால் தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கல்வி நிலையங்களில் மத சிறுபான்மையர் சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லைன்னா மொழி சிறுபான்மை சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த மொழி சிறுபான்மை சர்டிஃபிகேட் வாங்குறதுல அரசாங்கத்துக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலே கிடையாது. அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதலே இல்லை. அதனால என்ன சொல்றாங்க, இவங்க பேசுற தெலுங்குக்கும் ஆந்திராவில் இருக்கிற தெலுங்குக்கும் தெலுங்கானால இருக்கிற தெலுங்குக்கும் வேரியேஷன் இருக்குங்க.